நர்மதா அவர்கள் எழுதிய பெண் அரசியல் புத்தகத்திலிருந்து சில பக்கங்கள். பெண் அரசியல் முன்னெடுப்போம். இன்றைய அரசியல்வாதிகள் எவர் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், நம்பக்கூடிய நபர்களாக அவர்களில் பெரும்பாலானோர் இல்லை. அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் அயோக்கியத்தனங்களை செய்து கொண்டே மறுபக்கம் அறம் பற்றி கூறுகின்றவர்களாக இருக்கிறார்கள். எதிலும் இவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவருக்கு ஒரு நியாயம் என்று வகுத்து கொண்டவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். சிறு பிள்ளைகள் போல கூச்சல் போடவும் ஒருவரை ஒருவர் திட்டி தீர்க்கவும் கொஞ்சமும் கூச்சம் கொள்ளாதவர்கள் இவர்கள். கேவலமான தனிநபர் விமர்சனங்களையே அரசியல் என்று ஆக்கி வைத்திருக்கிறார்கள். வெறிப்பின் அஸ்திவாரத்தில் கட்டப்பட்ட அநாகரிக அரசியல் இவர்களுடையது. அதனால்தான் இவர்கள் புதிதாக ஏதும் நல்லது செய்வார்கள் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இன்று மக்களிடம் இல்லை. பெற்ற பாவத்துக்காக திட்டிக்கொண்டே பிள்ளைகளை வளர்க்கும் சோம்பேறி பெற்றோர்களைப் போல தம் மக்களும் தாம் உருவாக்கி ஏற்றுக்கொண்ட இந்த அரசியல்வாதிகளை அவர்களின் எல்லா தருதலைத்தனங்களோடும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் பெண்கள் நாம் நமது பாணியில், நமது சாயலில், நமதே நமதான தேர்வில் ஒரு அரசியலை புதிதாக முன்னெடுப்போம் என்கிறோம். ஆண்களின் குணநலன்களால் கட்டப்பட்டுள்ள இந்த ஆண் அரசியலை ஒதுக்கிவிட்டு புத்தம் புதியதாக பெண்ணரசியல் ஒன்றை முன்னெடுக்கலாம் என்கிறோம். அது எவ்வளவு எளிமையானது, ஆனால் எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதே போல எல்லா பெண்களும் உணரத் தொடங்கிவிட்டால், அவர்கள் நம்மோடு கைகோர்க்க தயாராகிவிட்டால் நினைத்தாலே நெஞ்சம் பூரிப்பால் நிறைகிறது. வன்முறையை, உயிர்கொலையை, அறமின்மையை, சமத்துவமின்மையை நல்லென தோற்றுப்போய் தீமைகள் வென்று கொக்கரிப்பதை பார்த்து பார்த்து சலித்து போன காலம். அரசியலை இன்று நம் கையில் எடுத்து கொடுத்து நீங்களேனும் மக்களுக்கான நல்ல அரசியல் ஒன்றை உருவாக்கி காட்டுங்கள் என்று கட்டளையிடுகிறது. நேர்மையானவர்கள் பேசும் நியாயங்களாக நம்ப முடிகின்ற நல் வாக்குறுதிகளை தரும் நல்லவர்களாக பெண்கள் நாம் அணிதிரள்வோம். பெண் ஆற்றல் என்னவென்று நிரூபித்து காட்டுவோம். ஒரு தாயின் மீது இந்த உலகம் கொண்டிருக்கும் நம்பிக்கை என்பது விளக்க முடியாதது, நிராகரிக்க இயலாதது, நியாயமானது. பெண்கள் நாம் முன்னெடுக்கப் போகும் அரசியலும் அவ்வாறே நியாயமான முழு நம்பிக்கைக்குரிய நல்ல அரசியலாக இருக்கும். இருவேறு அரசியல் எனும் தலைப்பின் கீழ் கால ஓட்டத்தில் கற்றுக்கொண்ட படிப்பினைகளினாலும் நீதி நூல்களின் வாயிலாக அறிந்த நற்குணங்களாலும் நல்ல தலைவர்களின் ஆத்மார்த்தமான போதனைகளாலும் மெல்ல மெல்ல நாகரீகமடைந்த மனிதர்கள் அறிவியலை பயன்படுத்தி உருவாக்கிய சுத்தமான நீச்சல் குளம் ஒன்று.
நவீன வசதிகளை கொண்டிருக்கிறது. பளிங்கு போன்ற தண்ணீர், எழில் கொஞ்சும் சுற்றுப்புற தோற்றம், உள்ளிறங்கி நீச்சல் அடிக்கும் மனிதர்கள் எல்லோரும் ஏற்ற தாழ்வின்றி எல்லாமும் பெற்று வாழ்பவர்கள். அவர்தம் மகிழ்ச்சியான வாழ்வின் உள்ளார்ந்த திருப்தி அவர்கள் முகங்களில் புன்னகையாக தவழ்கிறது. நீச்சல் பழக வரும் புதியவர்களை அன்புடன் அணுகுகிறார்கள், தட்டி கொடுக்கிறார்கள், அக்கறையோடு கவனிக்கிறார்கள், நிறைய விட்டு கொடுக்கிறார்கள். சுமூகமான சூழல் நிலவ ஒவ்வொருவரும் பிரயத்தனப்படுகிறார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியும் சுதந்திரமுமாக நீந்தி மகிழ்கிறார்கள். இத்தகைய அழகான நீச்சல் குளம் போன்றதொரு அரசியலும் வாழ்க்கையும் இது முதல் சித்திரம். பெண் அமைப்பு உருவாக்கிட முனைவது. அடுத்து மலத்துணக்குகள் மிதக்கின்ற ஆங்காங்கே சேற்று புதைகுழிகள் மறைந்திருக்கின்ற புராதன குளம் ஒன்று. ஆடு மாடுகள் மட்டுமல்ல, மனிதர்களும் சிறுநீர் மலம் கழித்து கழுவும் உடை நாற்றமெடுக்கும் குளம். பாசி படித்து வழுக்குகின்ற படிக்கட்டுக்கள். மூச்சு முட்டும் இந்த அசிங்க குளத்துக்குள் நீச்சல் அடித்து மகிழ முடியாமல் ஒருவரை ஒருவர் அழுத்தி சாகடிப்பதற்கான விளையாட்டுக்களை மிக சகஜமாக செய்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு அமைதி என்பதே தெரியாது. நீச்சலின் மகிழ்ச்சியும் புரியாது. போட்டி போட்டு கொக்கரிக்கின்ற ஆவேச வன்முறை தவிர வேறேதும் அறியாத அறியாமை கூட்டம் இது. இது மற்றொரு சித்திரம். பிரச்சனையே வாழ்வாகி போன இன்றைய ஆண் அரசியல் தந்திருக்கின்ற வாழ்வின் சித்திரம். இவை இரண்டில் எது வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது நம் கடமை. ஆண்டுதோறும் பழைய பொருட்களை தூக்கி எறிந்தும் எரித்துச் சாம்பலாக்கியும் போகி கொண்டாடுகிறோம். இனி வரும் காலத்திலாவது அறத பழசான நாகரிகமற்ற இந்த அரசியலை தூக்கி எறிந்து நம்பிக்கை தரும் ஒரு புது அரசியலை முன்னெடுக்க உறுதி கொள்வோம். நன்றி.